தூய ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையை செழிப்புறச் செய்வாராக. தூய ஆவியின் அபிஷேகம் உங்களுக்கு நிறைவாய் கிடைப்பதாக. தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறைவசனங்கள் ஒன்பது முதல் பதிமூன்று வரை வாசித்து பார்த்தோம் என்றால், இயேசு ஆண்டவர் சொல்கிறார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஸோ கேட்க வேண்டும், தட்ட வேண்டும், தேட வேண்டும். எதை கேட்க வேண்டும், எதை தட்ட வேண்டும், எதை தேட வேண்டும்? இயேசு சொல்கிறார் பதிமூன்றாவது வசனத்திலே, விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. அதுக்கு முன்னாடி ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றிலாம் சொல்லிட்டு, அதை விட முக்கியம் தூய ஆவி. தூய ஆவியை கேட்கணும்ப்பா. தூய ஆவியானவர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும். ஆகவே தூய ஆவியானவரை கேளுங்க, தூய ஆவியானவரை தொந்தரவு செய்யுங்கள், அதான் தட்டுங்கள், தேடுங்க, உங்க கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த தூய ஆவியானவர் தான் இந்த காலகட்டத்தின் தேவை. அவர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும், அவர் வந்தால் உங்கள் பிரச்சனைகள் மாறும். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் சரியான விடை கிடைக்க வேண்டும் என்றால் ஆவியானவரை கேளுங்க, ஆவியானவரை தட்டுங்க, ஆவியானவரை தேடுங்க. இன்று நாம் பல விஷயங்களை கேட்கிறோம், பல விஷயங்களை தட்டுகிறோம், பல விஷயங்களை தேடுகிறோம், நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையிலே இருளுக்கு மேல் இருள், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, குழப்பத்துக்கு மேல் குழப்பம். ஒரு அடி வந்து அந்த காயம் ஆறுவதற்குள் அடுத்த பெரிய காயம். இதிலிருந்தெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்போனால் ஒன்றே ஒன்றுதான், இந்த தூய ஆவியானவர். இவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பயந்தவர்களுக்கு தைரியமாக, கோழைகளை சுறுசுறுப்பானவர்களாக, ஒதுங்கி இருப்பவர்களை முன்னே கொண்டு போவராக, நோயுற்றவர்களை ஆரோக்கியமானவர்களாக, நலிந்தவர்களை வலியோராக மாற்றக்கூடிய சக்தி தூய ஆவியானவர் கேட்கிறது. இயேசு தான் வாழ்ந்த காலத்திலே தன் நண்பர்களுக்கு மீண்டும் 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 வாக்களித்தார். காத்திருங்கள், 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 துணையாளர் வருவார், துணையாளர் உங்களை வழிநடத்துவார். ஆகவே நற்செய்தியிலும் அவர் அதான் சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். தூய ஆவியானவர் வேணும்னு கேளுங்க. தூய ஆவியானவர் இறங்கி வந்தால் சூழ்நிலைகள் மாறும். ஓ பரிசுத்த ஆவியானவரே, இந்த குடும்பத்தை நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, உருமாற்றுங்க. வாழ்த்துக்கள்.